கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உதடுகள் சிரிப்பதை உலகமே பார்க்கும், ஆனால் உடைந்த உள்ளமும் பாரத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற வாழ்க்கையையும் ஆண்டவர் மட்டும்தான் பார்க்கிறவராக இருக்கிறார் இல்லையா? வேதம் அதற்கு ஒரு பதிலை கொடுக்கிறது பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழ்வதாக என்று பக்தன் சொல்கிறார் பாருங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளுமாம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அநேக பாரங்களை குறித்து, அநேக காரியங்களை குறித்து மனதளவிலே துக்கத்தோடு கூட இருக்கிறவங்க அநேகம் இருக்கிறாங்க. ஆனா வெளியில அந்த துக்கத்தை காட்டி கொள்ளாதவாறு சிரித்து மற்றவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க இல்லையா? அது எதற்காக? நம்ம இவ்வளவோ கஷ்டத்துல இருக்கிறோம்னு சொல்லிட்டு மற்றவர்கள் அறிய வேண்டாம் என்பதற்காக அநேகர் இன்றைக்கு தன்னுடைய துக்கத்தை மனதிலே வைத்து மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க உண்டு இல்லையா? அன்பு ஜனமே, உங்கள் இருதயம் இன்றைக்கு ஒருவேளை மிகுந்த ஒரு பாரமா இருக்கலாம். உண்மையா உங்களால சிரிக்க முடியல, என்னால எதையுமே செய்ய முடியல, சரியா என்னால தூங்க முடியல, அந்த அளவுக்கு இருதயம் இன்றைக்கு துக்கத்தினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகிற ஜனங்களை பார்க்க முடிகிறது. ஆனா வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளுமாம். உங்க வாழ்க்கையில என்னதான் சூழ்நிலைகள் மிகவும் மோசமானதாக இருக்கட்டுமே, மனிதர்களுடைய வார்த்தைகள் மிகவும் மோசமானதாக இருக்கட்டுமே, எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லத்தக்க அளவிற்கு சூழ்நிலைகள் தலைகீழாக இருக்கட்டுமே, உங்களுடைய தேடுதல் தேவனாக இருந்தால் உங்கள் இருதயத்திற்கு அவர் சமாதானத்தை கொடுக்க வல்லவர். எவ்வளவு பாரம், எவ்வளவு கஷ்டம் நீங்களே சுமந்து கொண்டிருந்தால் ஏதாவது முடிவை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா? இல்ல. அதான் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் மேல உன் பாரத்தை நீ வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று. உண்மைதானே அன்பு ஜனமே? உங்க பாரத்தை நீங்களே சுமந்துட்டு இருக்கிற பொழுது அதை தூக்கி இறக்கி வைக்க முடியாது. அது இன்னும் அதிகமாகி கொண்டே இருக்கும் அந்த பாரம். ஆனால் தேவனுடைய சமூகத்துல உங்களுடைய பாரம், உங்க மனதுல மகிழ்ச்சி இல்லாம நீங்க அனுதினமும் வடிக்கிற அந்த மறைவான கண்ணீர் எல்லாவற்றையும் தேவனுக்கு முன்பதாக நீங்க வெளிப்படுத்துகிற பொழுது அவர் பாரத்தை அகற்றி ஆதரவை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களுக்கு சமாதானத்தையும் உண்மையான மன மகிழ்ச்சியும் கொடுப்பதற்கு வல்லவர். வேதம் என்ன சொல்லுகிறது? மன மகிழ்ச்சி தான் நல்ல ஔஷதம் என்று. ஔஷதம் என்றால் என்ன? மருந்து இல்லையா? உண்மையா நம்ம மனதளவுல சந்தோஷமா இருந்தோம்னாலே பலவிதமான பலவீனங்கள் நம்மை அணுகாமல் இருக்கும். இன்னைக்கு அநேகருக்கு அஹ், நெஞ்சு வலின்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லா கவலைகளையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே வைத்து அடக்கி அடக்கி அதை நினைத்து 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 கடைசியில இருதயத்தின் அளவில உடம்புல பிரச்சனை வரத்தக்க அளவிற்கு உள்ள அடக்கி வச்சிருப்பாங்க. நான் சொல்லிக்கிறேன், உங்க பாரத்தை நான் மனுஷங்கிட்ட போய் ஷேர் பண்ணுங்க நான் சொல்லல. எந்த அளவிற்கு அந்த பாரம் குறையணுமோ அந்த அளவிற்கு ஆண்டவர்கிட்ட அழுது ஒப்பு கொடுங்க. அப்பா, என் வாழ்க்கையில என்னால மகிழ்ச்சியா இருக்க முடியல, என்னுடைய இருதயத்துல மகிழ்ச்சி இல்ல, எப்பவுமே என் பாரமா நான் உணர்ந்துட்டு இருக்கிறேன், என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்கு, ஆனா மனுஷங்கிட்ட சொல்ல முடியாது, அது ரகசியமா நான் இன்றைக்கு வைத்திருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க. அந்த அளவிற்கு அழுது உங்க பாரம் லெகுவாகிறது வரைக்கும் அழுங்க. அவர் ஆதரிப்பார், அந்த பாரத்தை அவர் மாற்றி போடுவார். மெய்யான சமாதானத்தை கொடுத்து உங்கள் இருதயம் மகிழும்படியான காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்து முடிப்பார். அன்பு ஜனமே, அவர் உங்களை ஒரு நாள் ஏமாற்ற மாட்டார். மனுஷங்கிட்ட உங்க பாரத்தை சொன்னீங்கன்னா அந்த டைமுக்கு ரிலாக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே அந்த ரிலாக்ஸ் உங்க வாழ்க்கையை விட்டு கடந்து போகும்படிக்கு அதே மனிதன் உங்களுக்கு எதிராக எழும்பி நிற்பான். அதே மனிதன் மறுபடியும் வார்த்தைகளினால் உங்களை புண்படுத்துவான். அதுதான் மனிதன். ஆனால் ஆண்டவர்கிட்ட சொல்லி பாருங்க, அவர் சொல்லியும் காட்ட மாட்டார். உன் வாழ்க்கையை நான் தானே இப்படி தூக்கி நிறுத்தினேன் என்று மனுஷனை போல சொல்லி காமித்து காட்டுகிற தெய்வம் அல்ல. அவர் நம்மை உண்மையாய் நேசித்து நம்மை நடத்தி நம்மை ஆதரித்து நம்மை உயர்ந்த ஸ்தானங்களை நம்மை கொண்டு நிறுத்துகிறவர் அன்புள்ள தெய்வம். அந்த தேவனிடம் நீங்க உண்மையா அவரை தேடி அவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. இருதயத்தின் பாரங்களை அகற்றி போட்டு, இருதயத்தின் சஞ்சலங்களை அகற்றி போட்டு, இருதயத்தில் இருக்கிற பலவீனங்களை நீக்கி போட்டு அவர் உங்களுக்கு புதிதான இருதயத்தையும் கொடுப்பார், மகிழ்ச்சி நிறைந்த இருதயத்தையும் நிச்சயமாகவே கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இருதயத்தில் மகிழ்ச்சி இல்லாத காரணத்தினால் எத்தனை பேர் இன்றைக்கு தற்கொலை தற்கொலை கூட செய்து கொள்றாங்க. அப்பா, நான் எதுக்கு வாழணும், என்னால சந்தோஷமா இருக்க முடியல, என் வாழ்க்கையில தானே இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை முடித்து கொள்கிறவர்கள் அநேகம் உண்டு இந்த உலகத்திலே. ஆனால் நீங்க சொல்லுகிறீங்க, உம்மை தேடினா இருதயத்துல மகிழ்ச்சியை நீங்க கொடுக்கிற தெய்வம் என்று. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒருவேளை இருதயம் இன்றைக்கு துக்கத்தினாலும் பாரத்தினாலும் சஞ்சலத்தினாலும் நிறைந்திருந்து வாழ்க்கையை இப்படிதான் இருக்குமா என்று ஒருவேளை வெறுப்போடு கூட இருப்பார்கள். ஆனால் உங்க வார்த்தை இன்றைக்கு அவங்க இருதயத்திலே கடந்து போய் அவர்கள் உங்க சமூகத்துல தங்களுடைய சஞ்சலத்தையும் பாரத்தையும் ஊற்றி தேவனிடம் தம்மை ஒப்பு கொடுக்கவும் உம்மாலே சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவும் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.